திருவரகுணமங்கை எண்பத்தி ஓராவது திவ்ய தேசம். வரகுணமங்கை மற்றும் வரகுண வல்லி தாயார் சமேத விஜயாசன பெருமாளே நமக. அதாவது இங்கே இருக்கக்கூடிய பெருமாள் வெற்றி ஆசனத்தில் அமர்ந்திருக்கிறாருங்களாமா. இந்த பெருமாளை தரிசிச்சுட்டு நம்ம எந்த காரியத்தை செஞ்சாலும் அந்த காரியம் வெற்றிகரமாக முடியும். தாயாரோட பெயரிலேயே இந்த தலம் அமைஞ்சிருக்கிறது இன்னும் மிகவும் சிறப்பாக இருக்குதுங்க. இந்த தலத்தில் பாவத்தை போக்கி முக்தி அளிக்கக்கூடிய தலங்களில் இந்த திருத்தலமும் ஒன்றாகும். நவ திருப்பதிகளில் இரண்டாவது திருத்தலம். நவ கிரகங்களில் சந்திர பகவானுக்குரிய திருத்தலம் இந்த திருத்தலமாக கருதப்படுகுதுங்க. இந்த திருத்தலத்தினுடைய வரலாறை பார்ப்போம். முற்காலத்தில் ரோமச முனிவர் என்பவர் தன்னுடைய சீடன் சத்தியவானுடன் இந்த திருத்தலத்துக்கு எழுந்தருளினாருங்களாம். அப்போது சத்தியவான் இங்குள்ள அகநாச தீர்த்தத்தில் நீராடி கொண்டிருந்தார். அந்த வேளையில தீர்த்தக்கரையினுடைய மறுபக்கத்தில் ஒரு மீனவன் மீன்களை பிடிச்சு கரையில உலர்த்தி கொண்டிருந்தான். இதை பார்த்த சத்தியவான் அதை கொடும் பாவமாக கருதினார். இப்படி இரக்கமே இன்றி உயிர்களை வந்து கொலை செய்கிறானே, இவன் வந்து நரகத்துக்கு தான் போவான் அப்படின்னு சொல்லி தன்னுடைய மனசுக்குள்ள நினைக்கிறாரு. அப்போது மீன்களை பிடிப்பதற்காக மீண்டும் குளத்துக்குள்ள வலைய போட்டப்போ அதுக்கு அவன் அந்த மீனவனுக்கு பின்னாடி இருந்து ஒரு விஷப்பாம்பு ஒன்று அந்த மீனவனை தீண்டிருச்சு. இதனால அவன் அந்த இடத்திலேயே வாயில நுர தள்ளி இறந்துட்டாருங்களாம். அவன் சிறந்த இறந்த சில நிமிடங்கள்லேயே விண்ணுலகத்திலிருந்து வந்த ஒரு விமானம் அந்த மீனவனை ஏத்திக்கிட்டு சொர்க்கத்துக்கு போச்சுங்களாம். இதனை கண்ட ஆச்சரியமும் குழப்பமும் அடைந்த சத்தியவான் உடனடியாக கரையேறி ரோமச முனிவர்கிட்ட போனார். அவரிடம் தான் பார்த்த சம்பவங்களை ஒன்று விடாம கூறிட்டு, அத்தோடு பிற உயிர்களை கொஞ்சம் கூட இரக்கமே இல்லாம கொலை செஞ்ச ஒருவனுக்கு எப்படி சொர்க்க பதவி கிடைக்கும் அப்படின்னு சொல்லி இந்த முனிவரிடம் கேட்டாராம். ரோமச முனிவர் உடனே தன்னோட ஞான திருஷ்டினால அனைத்தையும் பார்த்துட்டு சத்தியவானிடம், இந்த பிறவியில மீனவனா இருந்தவன் போன பிறவியில விதர்ப்ப நாட்டை ஆண்ட மன்னனாவான். அவன் தர்மத்தின் வழியில நின்று அநேக நல்ல காரியங்களை செய்திருந்தாலும் கூடாத நட்பின் சேர்க்கை காரணமாக தவறான சில பாவச் செயல்களை செய்ததால இந்த பிறவியில மீனவனாக பிறந்தான். அவன் செய்த புண்ணிய காரியங்கள்னால இந்த பிறவியில அவன் இந்த வரகுண மங்கைங்கிற இந்த திருத்தலத்துல பிறந்தாரு. இந்த திருத்தலத்துல பிறந்த அனைவருமே வந்து முக்தி அடையக்கூடிய பேறு பெற்றவங்க. அதனால தான் அவர் வந்து இந்த தலத்துல உயிர் நீத்த பின்னாடி முக்தி அடைஞ்சாரு அப்படின்னு இந்த தலத்தினுடைய பெருமையை வந்து அந்த சத்தியவானுக்கு எடுத்து உரைச்சாருங்களாம். அதே மாதிரி இனி ஒரு புராண கதை என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, வேத வித்து அப்படிங்கிறவருக்கும் இங்கே தான் முக்தி கிடைச்சிச்சிங்களாம். முற்காலத்தில் ரேவா நதிக்கரையில் புண்ணிய கோசம் என்னும் அக்ரஹாரத்தில் வேதவித் என்ற அந்தணர் வாழ்ந்து வந்தார். அவர் தன் தாய், தந்தை, குரு ஆகியோருக்கு செய்ய வேண்டிய கடமைகளை செய்து முடிச்சுவிட்டு ஆ சனதை என்ற மந்திரத்தை உச்சரித்து திருமாலை நோக்கி தவம் இயற்ற முடிவு செஞ்சார். அப்போது திருமால் வயோதிக வடிவம் கொண்டு வேதவித்துவை தேடி வந்தார். சக்கியம் மகேந்திரம் என்னும் இரண்டு மலைகளுக்கு இடையில இருக்கக்கூடிய வரகுண மங்கை அப்படிங்கிற பதியில போய் நீ வந்து தவம் செய்யி அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு சொன்னாருங்களாம். அதே மாதிரி வேதவித்துவம் ஆசனத மந்திரத்தை வரகுண மங்கையில இருந்து உச்சரித்து திருமாலை நோக்கி கடுதவம் இருந்தாருங்களாம். அதன் பயனாக திருமால் வேதவித்துக்கு காட்சியளித்து வேண்டிய வரம் கேள் அப்படின்னு சொல்லி கேட்டாருங்களாம். அதற்கு அவர் உங்களுடைய திருவடிகளை தவிர வேற எந்த அருளும் எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாராம். அவ்வாறே பெருமாளும் வேதவித்துக்கு அருள் தந்து அந்த தலத்திலேயே முக்தியும் அளிச்சாருங்களாமா. எனவே இங்கு வந்து முறைப்படி வழிபட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு முக்தி கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இன்னும் ஒரு தல வரலாறு என்ன அப்படின்னா, அக்னி பகவானுக்கு சாப விமோச்சனம் அளித்த வரலாறு இங்கே குறிப்பிடப்படுதுங்க. முற்காலத்தில் ஒரு சமயம் தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் இடையே கடுமையாக சண்டை நடந்துச்சுங்களாம். அக்னி தேவன் வந்து அந்த சண்டையில் ஈடுபட்டு ஏராளமான அசுரர்களை அழிச்சாருங்களாம். அப்போது தாரகன், கமலாக்ஷன், காலதம்சன், பராசு, விரோசனன் முதலான அரக்கர்கள் தேவர்களுக்கு பயந்து கடலுக்குள்ளே போய் ஒளிஞ்சுக்கிட்டாங்களாம். இருப்பினும் தேவர்கள் எப்பெல்லாம் வந்து கொஞ்சம் அமைதியாக இருக்காங்களோ அப்போல்லாம் வெளியில் வந்து இவங்களை தாக்கிட்டு மறுபடியும் கடலுக்குள்ளே போய் ஒளிஞ்சுக்கிட்டாங்களாம். இதனால் கோபமுற்ற இந்திரன் என்ன சொன்னார் அப்படின்னா, இந்த அக்னி தேவரை அழைச்சி அசுரர்களுக்கு அரணாக இருக்கக்கூடிய இந்த சமுத்திரத்து நீர் வற்றி போகும்படி செய்யுங்க அப்படின்னு சொல்லி கட்டளையிட்டாராம். ஆனால் சமுத்திரத்தினுள்ள அநேக கோடி உயிர்கள் வாழ்கிறதுனால அந்த நீரை வற்ற செய்கிறதுல அக்னி தேவ பகவானுக்கு வந்து விருப்பம் இல்லாமல் போயிடுச்சுங்களாம். இந்திரனுடைய கட்டளையை நிறைவேற்ற முடியாது அப்படின்னு சொன்னதுனால அவர் என்ன பண்ணாரு அப்படின்னா, நீ பூ உலகத்தில் போய் ஒரு மனிதனாக பிறக்கணும் அப்படின்னு சொல்லி சாபத்தை தந்துட்டாராம். இந்திரனுடைய சாபப்படி பூ உலகத்தில் இந்த திருவர குணமங்கை அப்படிங்கிற இந்த திவ்ய தேசத்தில் மனிதனாக பிறந்த அக்னி தேவன் இங்குள்ள பெருமாள் மீது அதிக பக்தி செலுத்தினார். திருவரகுணமங்கை தலத்தில் தீர்த்தத்தில் ஒன்றை உருவாக்கி அதில் நீராடி தினமும் பெருமாளை வணங்கி வந்தாருங்களாம். இதனால் மகிழ்ந்த பெருமாள் இந்திரனுக்கு காட்சியளித்து அதே மாதிரி இந்த அக்னி பகவானுக்கும் காட்சியளித்து ரெண்டு பேர்த்துக்கும் வந்து சாப இந்திர பகவானுடைய சாபத்திலிருந்து இவருக்கு நிவர்த்தி அளிச்சாருங்களாம். அதே மாதிரி பிரம்மனினுடைய ஆணவத்தை அடக்கி ரோமச முனிவருக்கு அதிக ஆயுளை வந்து இந்த திருத்தலையும் இந்த திருத்தலத்திலையும் கொடுத்ததாக இன்னொரு வரலாறும் சொல்லப்படுதுங்க. கருவறையில் விஜய கோடி விமானத்துக்கு கீழே ஆதிசேஷன் குடைபிடிக்க வெற்றி ஆசனத்தில் பெருமாள் அமர்ந்த கோலத்தில் சங்கு சக்கரம் ஏந்தியபடி அபயவரத முத்திரைகள் காட்டி கிழக்கு முகமாக இருபுறமும் பூமகளும் நிலமகளும் வீற்றிருக்க சேர்த்தியாக அற்புத காட்சி அளிக்கிறார் விஜயாசன பெருமாள். இங்கே தாயாரோட வந்து வரகுண மங்கை தாயார், வரகுண வள்ளி தாயார். சாமி இந்த தலத்தில் இருக்கக்கூடிய தாயார் அவங்களுக்கு வந்து தனி சன்னதிகள் கிடையாது. கருவறையிலேயே பெருமாளோட சேர்ந்து இந்த ரெண்டு தாயாருமே வந்து இருக்கிறாங்க.
இங்கே உற்சவர் தன்னை நாடி வரும் பக்தர்களின் துன்பங்களையும் துயர்களையும் போக்குகிறார் என்பதால் நம் இடர் கலை களையும் பெருமாளை எம் கடற்கடிவான் என்று சிறப்பித்து அழைக்கும்படியாக இந்த பெருமாளுடைய திருநாமம் அமைஞ்சிருக்குங்க. நம்மாழ்வார் வந்து ஒரு பாடல் மூலமாக இந்த திருத்தலத்தை பாடியிருக்கிறாருங்க. தாமிரபரணி ஆற்றங்கரையின் வடக்கு பகுதியில் இந்த திருக்கோயில் அமைஞ்சிருக்குங்க. ஐந்து நிலை ராஜகோபுரத்தை கொண்டது. இந்த கோபுரத்தை தாண்டி உள்ளே போனீங்கன்னா கொடிமரமும் பலிபீடமும் அமையப்பட்டிருக்கு. அதனை தாண்டி கருவறைக்கு நேர் எதிரே கருடன் சன்னதி இருக்குங்க. அவரை வணங்கி அடுத்த வாயில் வழியே உள்ள சென்றால் நடுநாயகமாக பெருமாள் சன்னதியும் கருவறையை சுற்றி வரக்கூடிய ஒரு பிரகாரமும் அமைஞ்சிருக்குங்க. இது தவிர முன்பக்கம் தனி சன்னதியில யோக நரசிம்மர் அருள்பாலிக்கிறாரு. வெறி வெளி திருச்சுற்றுல நந்தவனம் அமைக்கப்பட்டிருக்கு. உள்ளேயே தீர்த்த கிணறும் இந்த திருத்தலத்துல வந்து இருக்குதுங்க. இந்த தல பெருமாளை நம்மாழ்வார் வந்து பாடியிருக்கிறாருங்க. இந்த நம்மாழ்வாருடைய பாசுரத்துக்கு மணவாள மாமுனிகள் மிக அழகான ஒரு விளக்கத்தை தந்திருக்கிறாரு. முதல்ல நம்ம இந்த திவ்ய தேசத்துல இந்த விளக்கத்தை பார்த்துட்டு அப்புறமா நம்ம பாசுரத்தை பார்க்கலாம். நம்மாழ்வார் வந்து தனது பாசுரத்துல புளியங்குடி கிடந்து வரகுணமங்கை இருந்து வைகுந்தத்தில் நின்று என்று மங்களாசாசனம் செஞ்சிருக்கிறாரு. பசியாக இருக்கும் ஒருவர் சமையல் முடியும் வரை படுத்திருந்து காத்திருப்பாருங்களாம். பசி கூடும்போது ஆர்வத்துல எழுந்து அமர்ந்து கொள்வாருங்களாம். சமையல் முடிய இன்னும் தாமதமானதால் பொறுமை இழந்து எழுந்து நிற்பாருங்களாம். இதை போலவே நம்மாழ்வாருக்கு அருள வந்த பெருமாள் அவர் பக்தியில் உயர்நிலை அடையும் வரையில் முதலில் புளியங்குடியில் கிடந்து, அதாவது படுத்த கோலத்துல இருக்கிறாருங்களாம். பின் வரகுணமங்கையில் அமர்ந்து இந்த தலத்தில் நின்று காட்சி தர்றாருங்களாம். என ரொம்ப அழகா வந்து நம்மளுடைய மணவாள மாமுனிகள் வந்து இந்த பாசுரத்துக்கு விளக்கம் சொல்லியிருக்கிறார். நம்ம இப்போ இந்த தலத்தினுடைய பாசுரத்தை பார்ப்போம். நம்மாழ்வார் அருளிய திருவாய்மொழி ஒன்பதாம் பத்து திருமொழி இரண்டு, பாசுரம் மூவாயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி ஒன்று. புளியங்குடி கிடந்து வரகுணமங்கை இருந்து வைகுந்தத்துள் நின்று தெளிந்த என் சிந்தையகம் கழியாதே என்னை ஆழ்வாய் எனக்கு அருளி நளிர்ந்த சீர் உலகம் மூன்றுடன் வியப்ப நாங்கள் கூத்து ஆடி நின்று ஆர்ப்ப பளிங்கு நீர் முகிலின் பவளம்போல் கனிவாய் சிவப்ப நீ காண வாராயே. பாசுரத்தின் பொருள்: பெருமாளே, நீ திருப்புளியங்குடியிலே உன் பள்ளி கொண்ட அழகை காட்டினாய். வரகுண மங்கை திருப்பதியிலே இருந்த இருப்பை காட்டினாய். ஸ்ரீவைகுண்டத்தில் நின்ற திருக்கோலத்தில் காட்சி தந்து அருள் தருகிறாய். இவ்வாறு மூன்று நிலைகளிலும் தெளிவு பெற்ற என் உள்ளத்துள் நிலைத்து நின்று என்னை ஆள்கிறாய். நினைத்தவர்கள் மனம் குளிரும்படியாக உன் சீல குணத்தாலே மூவுலகத்தில் உள்ளவர்கள் ஆச்சரியப்படும்படியாகவும் நீ வரவேண்டும். நாங்கள் உன் குணத்தில் மூழ்கி ஆனந்தப்பட்டு கூத்தாடுவோம். பளிங்கு போன்ற தெளிந்த தண்ணீரை முகந்து வரும் மேகத்திலே பவளக்கொடி படர்வதைப் போல கனிந்த உன் திருவாய் சிவந்து அழகுடன் விளங்க நீ வருவதை நாங்கள் கண்டு மகிழ வேண்டும். என் எதிரே உன் அழகு காண நீ வர வேண்டும் என்கிறார் நம்மாழ்வார். ஓம் நமோ நாராயணாய.